ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க, 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும்.
யாரா தற்கொலை? ஸ்கிரிப்ட் எழுதி 100 பசங்களை கூட்டு செலக்ட் பண்ணி அதுல பேச வைக்கிறீங்க. அது எங்க வாயெல்லாம் துப்பா போட்டு நிக்கிறாங்க. NRC NPR சிஏக்காக ஒரு 100 பசங்களை கூட்டு செலக்ட் பண்ணி அதுல பேச வைக்கிறீங்க. அது எங்க இந்து மதம் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் என்று தமிழ் கடவுள் பெயரை தாங்கிய இந்த வேல்முருகன் தான் அந்த இஸ்லாமியர்கள் ஆதிக்கத்தை ஒன்றிய பாசிச பாராயணர் செலுத்தி 40 வழக்குகளை சந்தித்தவன் வேல்முருகன் என்பதற்காக பொல்லா போட்ட தாயை விட்டு தொலைக்காட்சியில யூடியூப்ல பேச வைக்கிறீங்க. உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, யோக்கி இருந்தா, தில்லு இருந்தா வேல்முருகன் அழகு எடுக்கிறவா? உங்களுடைய 40 ஆண்டு கால தமிழ் சமூகத்துக்கு நடிகர்கள் எந்த நடிகராக இருந்தாலும் நீங்கள் இந்த தமிழ் சமூகத்தில் ஆற்றிய பங்களிப்பு என்ன? வேல்முருகன் ஆற்றிய பங்களிப்பு என்ன? ஒரே மாதிரி விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிற எந்த தொலைக்காட்சி? நான் அதாவது தொலைக்காட்சி ரிப்போர்ட்டர் சொன்னேன், போராளிகளை பற்றி போராளிகளிடம் சென்று மைக்கு நீட்டி கேளுங்க, பொறுக்கி கிட்ட கேட்காதீங்க, போக்கி கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு. பொறுக்கிகளுக்கு போராளிகளை பற்றி தெரியாது, தெரியாது, தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவருடைய உலகம் வேறு. உங்கள் பாடல்கள் தமிழ் சமூகத்தை சீராக்கியதா, சீர்படுத்தியதா, செம்மைப்படுத்தியதா? நான் கேட்கிறேன். அப்பா அம்மா வீட்டுல இல்ல, தரபோட யாரும் இல்ல, என்னடா பாட்டு இது? ஏண்டா கேட்கணும்? இந்த சமூகத்தை சீர்படுத்தலாம். உட்கார்ந்து நிற்கிறது பெற்றோர்கள் தானே. இப்படி சினிமாவில குத்தாட்டம் போட்டு ஆட விடுறீங்களா? இவ்வளவு கேவலமான நீரடியா நாரடியா? என்னடா பாகிஸ்தான் இந்தியா சண்டைக்காரா? பாகிஸ்தான் இந்தியா சண்டைக்காரா? நான் கேட்கிறேன். இல்ல சீனாவுக்கு இந்தியாவுக்கு சண்டை நிற்குது, வாருங்கள் இளைய தலைமுறை போர்க்களத்துக்கு போரும் என்று அழைப்பு இருக்கிறா? உட்கார்ந்து செவுத்து தோலுத்தா உள்ளே தெரியுது பாட்டு. இதை நீங்க கேட்ட உங்களுக்கு எதிரி உங்க அண்ணா, உங்க நன்னா அண்ணனை விமர்சிட்டீங்க. எங்க அண்ணன் இல்ல, இந்த நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களே இந்த நாட்டுடைய சிகரெட்டை பிடிக்க வைத்து குடிக்கு அடிமையாக்கி என் இளைய தலைமுறை சீரழிக்கிறார்கள் என்று அத்தனை பாதாபர பட்டிகளை என் முந்திரி காட்டு உரிமை வரலாறா இல்லையா? இந்த ரஜினி போய் கொம்பனா?
கேப்டன் கூட சூர்யாவை ஒரு படத்தை என்னமோ பண்ணார். அள்ளி அள்ளி குடித்து உணவு போட்டு வளர்த்த ஒரு மகத்தான நடிகன் விஜயகாந்த். அதே விஜயகாந்த் தவறு செய்த போதும் விஜயகாந்த் அவர்களை இது தவறு என்று பேசியவர் என் ஈழ தமிழர்களுக்கும் எனக்கும் என்ன உறவுகள் என்ற தொப்புள் குடி உறவுகள் என்று சொல்லுவோம். அந்த புனிதமான இடத்தை நீங்கள் மாசுபடுத்தி விட்டீர்கள் என்று விஜயகாந்த் கேட்டவன் நான் velmurugan. விஜயகாந்த் ரசிகரை விட நீங்களும் பெரிய குஞ்சுகளா? யாரு நீங்க கண்டபடி பாட்டு எழுதுங்க, கண்டபடி காட்சி வைப்பீங்க. சீரியலு, சினிமா, ஒரு படம், இந்த படத்துல வைக்கிறான். அவனுக்கு அப்பா அம்மா பார்த்து பொத்து வளர்த்து ஆளாக்கிங்க, மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு வீடு பார்த்து கல்யாணம் வைக்க போறாங்க. காலையில திருமணம். கதாநாயகி என்ன செஞ்சா, இந்த படம் எழுத படம் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. கதாநாயகி நைட்டு ஒருத்தன் தேடிக்கிட்டு போறான். யாருன்னா அவருடைய காதலன். உடனே அவனை கூட்டு ஒரு வார்த்தையை சொல்றான். பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, நான் சொல்லல. எதை நீங்க கத்து தரீங்க? இளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? ஒரு மாணவர் சமூகத்துக்கு எதை கத்து தரீங்க? நாளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? இப்ப கண்ணகி சிலையா வைக்கிறோம். எதுக்கு தமிழர்கள் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழின்னு சொல்றோம்? தமிழர்கள் மிகப்பெரிய பண்பாட்டு கூறியவர்கள் சொல்றோம். அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க நடைபெறுகின்ற கலை? இந்த பண்பாட்டு உரிமைகளை உள்ளடக்கியதா இருக்கிறதா இங்க வரப்படுகின்ற சீரியல்? அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள்? இதை யாரும் கேட்க மாட்டீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் என்றால் குண்டு வைப்பவர், முஸ்லீம்கள் என்றால் இந்த தேசத்தின் விரோதி என்று காமிச்சிங்க. நீங்க அதே முஸ்லீமை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி கட்டி பிடிக்கிறீங்க, அந்த பரிமாறுறீங்க. அதே முஸ்லீம் பாய்களை கொடுத்து கலர் கொடுத்து பேச வைக்கிறீங்க. எங்க மன்சூர் மேலே அவங்ககிட்ட பேச வைங்க. இல்ல இந்த தேன்கனி கோட்டையில் இருக்கிற பொதுமக்களாக இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் மைக்கை கொடுத்து velmurugan இஸ்லாமியர்களுக்கு என்ன உறவு, velmurugan இஸ்லாமிற்காக என்ன செஞ்சா மைக்கை கொடுத்து பேச வைங்க. ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்க? பச்சை பிள்ளைங்க, நீங்க தானே சொன்னீங்க பச்சை குழந்தைங்க. அந்த பச்சை குழந்தைங்களை ஏன் அவமானப்படுத்துறீங்க? ஏன் அந்த பச்சை குழந்தைங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேச வைக்கிறீங்க? velmurugan இந்த தமிழர் நிலத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் செய்ததை நான் பட்டியலிடுறேன், மணிக்கணக்கா பட்டியலிடுறேன். 12 மணி நேரம் பேசணுமா? நான் பேச தயார். வாங்க வாங்க பேசுவோம். நீங்க என்ன செய்வீங்க, நான் என்ன செய்வீங்க பேசுவோம். உங்களை விமர்சிக்க கூடாதா? உங்களை கேள்வி கேட்க கூடாதா?